காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மூன்று கோட்பாடுகளை பார்க்க போகிறோம். மூன்று கோட்பாடுகள். நம்பர் முதல் கோட்பாடு வந்து doctrine of functus officio. Doctrine of functus officio இது வந்து A I R two thousand twenty five S C பதிமூணு முப்பத்தஞ்சு, A I R two thousand twenty five S C பதிமூணு முப்பத்தஞ்சு, B Rammohan Rao versus K Srinivas. B Rammohan Rao, K Srinivas. இந்த கேஸில் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு லிஸ்ட்டை இப்போ சீனியாரிட்டியை ரெடி பண்ணி விடுது. சப்சிக்வெண்ட்டாக அதில் குளறுபடி இருக்கிறதுனால ரெண்டாவது லிஸ்ட்டு ஜிஓவில் கொடுக்குறாங்க. அதை சேலஞ்சு பண்ணும்போது டிவிஷன் பெஞ்ச் என்ன சொல்லுதுன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பங்கஸ் அஃபீசியோ, அவங்க வந்து ஏற்கனவே போட்ட உத்தரவை அவங்க கேன்சல் பண்ண முடியாது. அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த டாக்ட்ரின் ஆஃப் பங்கஸ் அஃபீசியோ இந்த கோட்பாடு வந்து நீதித்துறைக்கும் குவாசி நீதித்துறைக்கும் தான் இது அப்ளை ஆகுமே தவிர, எக்ஸ்க்ளூசிவ் டொமைன், முழு அதிகாரம் படைத்த உறுப்பு இரநூத்தி நாற்பத்தஞ்சு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் மத்திய ஆரம்ப மாநில அரசுக்கு இருக்கிற அந்த விதிகள் தயாரிக்கின்ற ப அதிகார ரூல் மேக்கிங் அத்தாரிட்டியை வந்து இந்த பங்கஸ் அஃபீசியோ டாக்ட்ரின் அப்ளை ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு டாக்டர். ரெண்டாவது டாக்ட்ரின் வந்து doctrine of uberrima fide. Doctrine of uberrima fide, U B E R R I M A F I D. இது என்ன, இந்த கோட்பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணி ஃபார்ம் போடும்போது உங்களுக்கு என்னென்ன நோய்கள் இருந்ததோ அதனுடைய முழு தகவலும் தெரிவிக்க வேண்டும் அன்றது தான். இது வந்து A I R two thousand nine two thousand twenty five N O C two fifty nine Orissa, A I R two thousand two N O C two fifty nine Orissa. அது பல அது டாக்ட்ரின் ஆஃப் வாரண்டி அதில் அப்ளை ஆகும். வாரண்டி என்பது கான்ட்ராக்டில் வந்து பொருள் வாங்குறவங்களுக்கு, இன்சூரன்ஸில் வந்து இன்சூரன்ஸ் பண்ணுறவருக்கு தான் வாரண்டி. நீங்கள் தான் அதை முழுமையாக சொல்லலைன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கிடைக்காது. மூணாவது கோட்பாடு என்னன்னா doctrine of res ipsa loquitur. Doctrine of res ipsa loquitur. அது என்ன, ஒருத்தர் போய் தண்ணி கிணத்துல தவறி வந்துடுறாரு. அவர் கூட போனவர் அவரை காப்பாற்ற போய் ரெண்டு பேருமே கிணத்துக்குள்ளே இருக்கிற மெத்தில் வாயுவால் மூச்சடைக்கப்பட்டு இறந்து போயிடுறாங்க. சிவில் சூட் போடுறாங்க காம்பன்சேஷனுக்கு. ட்ரையல் கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுது. ஆனால் திரிபுரா உயர்நீதிமன்றம் N O C two eighty doctrine of res ipsa loquitur அதை அப்ளை பண்ணி சம்பவமே உண்மையை சொல்லுது. நீங்கள் வந்து கிணறை ஒழுங்காக பாதுகாக்க தவறதுனால தான் இந்த கடுமையான விபத்து ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த பா இது பார்க்கும்போதே தெரியுது, நிகழ்வே உண்மையை சொல்லுது. ரெஸ் இப்சா லிக்விட்டரில் காம்பன்சேஷனுக்கு அவார்டு பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலை வணக்கம், நன்றி.